சென்னை மாநகராட்சி பகுதிகளை தூய்மையாக வைத்துக்கொள்ள தூய்மை பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை மேற்கொண்டு வரும் உபசேர் நிறுவனம் சார்பில் பாலு என்பவரும் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் சென்னை அடையாறு பரமேஸ்வரி நகரைச் சேர்ந்தவர். இவர் மாநகராட்சியின் அடையாறு மண்டலத்துக்கு உட்பட்ட நூற்றி எழுபத்தி நாலாவது வார்டில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார். பாலு தூய்மை பணியாளராகவும் பேட்டரி கார் டிரைவராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் தினமும் காலையில் பேட்டரி காரில் சென்று அங்கிருக்கும் குப்பை தொட்டியில் இருக்கும் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் இரு தினங்களுக்கு முன்பு காலையில் சென்னை அடையாறில் உள்ள பரமேஸ்வரி நகர் பகுதியில் பாலு குப்பைகளை சேகரிக்க சென்றார். அப்போது குப்பை தொட்டியில் இருந்த குப்பைகளை எல்லாம் அவர் தனித்தனியாக பிரிக்கும் பணியில் ஈடுபட்டார். அதாவது மக்கும் குப்பை, மக்காத குப்பையாக அந்த குப்பைகளை எல்லாம் அவர் தரம் பிரித்து கொண்டிருந்தார். திடீரென குப்பை தொட்டியில் இருந்த குப்பைகளை அவர் தனித்தனியாக பிரிக்கும் பணியில் ஈடுபட்ட போது குப்பைக்கு மத்தியில் தங்கச் செயின் ஒன்று ஜொலி ஜொலித்தது. இதனை பார்த்து பாலு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் அந்த தங்கச் சங்கிலியை கையில் எடுத்து பார்த்த பாலு இது எப்படி வந்திருக்கும் என யோசித்தார். அது மட்டுமின்றி வீட்டு குப்பையுடன் தங்கச் சங்கிலி விழுந்து கிடந்து இருக்கலாம் எனவும் அதனை அவர்கள் தெரியாமல் தெருவோர குப்பை தொட்டியில் வந்து கொட்டியிருக்கலாம் எனவும் நினைத்து கொண்டார். ஆனால் இந்த தங்கச் செயினின் உரிமையாளர் யார் என தெரியாததால் உடனே இது குறித்து அவர் கண்காணிப்பாளரிடம் தகவலும் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு கண்காணிப்பாளரும் மற்றும் சில பணியாளர்களும் அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கு வந்து விசாரித்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு வீடாக சென்று உங்கள் வீட்டில் தங்கச் செயின் பற்றியும் கேட்டிருக்கிறார்கள். அப்போது தொலைந்த தன்னுடைய நகையை காமாட்சி சந்தானம் தேடிக்கொண்டிருந்ததால் பாலு கொண்டு வந்த நகை தன்னுடையதுதான் என அவர் கூறியிருக்கிறார். அப்போது அடையாறு பரமேஸ்வரி நகரில் வசித்து வரும் காமாட்சி சந்தானம் என்பவருடைய வீட்டிலிருந்து தான் இந்த தங்கச் செயின் கிடைத்தது என்பதை அவர் தெரிந்து கொண்டார். அதோடு பாலு நினைத்தபடியே அந்த தங்கச் செயின் குப்பையில் விழுந்து கிடப்பதை காமாட்சி சந்தானம் பாராமல் தான் அதனை வெளியே குப்பை தொட்டியில் கொட்டியதும் தெரிய வந்தது. இதையடுத்து அந்த தங்கச் சங்கிலியை பாலு காமாட்சி சந்தானத்திடம் ஒப்படைத்தார். இதையடுத்து நீண்ட தேடுதலுக்கு பிறகு நகையை அந்த உரிமையாளரிடம் தூய்மை பணியாளரான பாலு ஒப்படைத்தார். நகை கிடைத்த சந்தோஷத்தில் காமாட்சி சந்தானம் தூய்மை பணியாளர்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்தார். அந்த தங்கச் செயினின் மதிப்பானது சுமார் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமாக இருக்கும். மிஸ்ஸான தங்கச் செயின் திரும்ப கிடைத்ததால் காமாட்சி சந்தானம் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றார். மேலும் தூய்மை பணியாளரான பாலுவையும் அவர் தன்னுடைய மனதார நன்றி தெரிவித்து பாராட்டினார். பாலு தன்னுடைய ஏழ்மை நிலையிலும் தூய்மை பணியாளராக இருந்தும் கூட குப்பையில் கிடந்த அந்த ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள அந்த தங்கச் செயின் மீது ஆசை கொள்ளாமல் அதை தேடிச் சென்று அந்த உரிமையாளர் யார் என கண்டுபிடித்து அவரிடம் ஒப்படைத்தது தற்போது பலருடைய கவனத்தையும் பெற்றிருக்கிறது. பலரும் பாலுவுடைய செயலை பார்த்து பாராட்டிட்டும் வராங்க. பாலுவின் இந்த செயல் குறித்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் தெரிய வர அவர்களும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.